சாணக்கியர் கிமு 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் மற்றும் ராஜதந்திரி ஆவார். வாழ்க்கை குறித்த அனைத்து விஷயங்களிலும் அவருக்கு ஆழ்ந்த புரிதல் இருந்தது. சந்திரகுப்த மௌரியன் சாணக்கியரின் தந்திரத்தால் பேரரசராக ஆக்கப்பட்டார். கடினமாக தோன்றினாலும் சாணக்கியரின் கொள்கைகளை ஒருவர் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தலாம். ஒரு நபர் செல்வத்தை பெறுவதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் பல படிகளை குறிப்பிட்டுள்ளார் சாணக்கியர். ஆம், லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். இருப்பினும் லட்சுமி தேவியின் அருள் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. உங்களிடமுள்ள சில கெட்ட பழக்கங்கள் லட்சுமி தேவியை உங்களிடமிருந்து விலகி வைக்கும். சாணக்கிய நீதியில் இந்த பழக்கங்கள் என்ன என்பதை பற்றி சாணக்கியர் விளக்கியுள்ளார். லட்சுமி தேவி உங்களை விட்டு விலகாமல் இருக்க இந்த பழக்கங்களை நீங்கள் கைவிட வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். சாணக்கியரின் கூற்றுப்படி பேச்சில் இனிமையை கடைபிடிக்காதவர்களுக்கு லட்சுமி தேவியின் அருள் நீண்ட காலம் நீடிக்காது. எனவே எப்போதும் எல்லோரிடமும் இனிமையாக பேசுங்கள். லட்சுமி தேவி இனிமையான பேச்சு நிலவும் இடத்தில் விரும்பி வசிக்கிறார். இதனால் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி மக்கள் எப்போதும் சண்டையிடும் வீட்டில் லட்சுமி தேவி வசிக்க மாட்டார். எனவே உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெற விரும்பினால் வீட்டில் சண்டை போடாதீர்கள். குடும்பத்தினருடன் அன்புடன் வாழுங்கள். சாணக்கியர் நீதியின்படி நண்பர்கள் மற்றும் உங்கள் நலம் விரும்பிகளை விட்டு ஒருபோதும் பிரிந்துவிடக்கூடாது. எப்போதும் நண்பர்களை அரவணைத்து செல்பவர்கள் லட்சுமி தேவியின் அருளை பெறுவார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு வராது. அதேபோல நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளை விட்டு வெளியேறுபவர்கள் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் கடினமான சூழ்நிலைகளில் வாழ வேண்டியிருக்கும். பிறரை அவமதிப்பது. சாணக்கியரின் கூற்றுப்படி லட்சுமி தேவி மற்றவர்களை அவமதிப்பவர்களை ஒருபோதும் ஆசீர்வதிக்க மாட்டார். அவமானத்தால் பகை ஏற்பட்டு வாழ்க்கையில் அது பிரச்சனைகளை உருவாக்குகிறது. அதனால் ஒருவர் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் இது போன்ற கெட்ட பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். திருட்டு. சாணக்கியரின் கருத்துப்படி திருடுவது மிகவும் மோசமானது. அத்தகைய நபர்களுக்கு ஒருபோதும் சமூகத்தில் மரியாதை கிடைக்காது. மோசடி செய்து பிடிக்கப்படும் போது தண்டிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பத்தின் பெயரையும் அவர்கள் அழிக்கிறார்கள். மற்றவர்களை மோசம் செய்பவர்களை லட்சுமி தேவி எப்போதும் ஆசீர்வதிக்க மாட்டார். பணம் சம்பாதிக்க அத்தகைய நபர்கள் நிறைய கஷ்டப்படுவார்கள். அதேபோல் அவர்கள் திருடிய பணமும் விரைவில் அவர்களிடமிருந்து சென்றுவிடும். சாணக்கிய நீதிபடி உங்களை பற்றிய இந்த 5 விஷயங்கள் நீங்கள் யாருக்கிட்டையாவது சொன்னா உங்கள் வாழ்க்கை காலியாகிடும். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி புத்தகத்தின் 7வது அத்தியாயத்தின் முதல் வசனத்திலேயே பெண்கள் மற்றும் பணம் பற்றி பேசியுள்ளார். சாணக்கியரின் கூற்றுப்படி சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது அல்லது யாரிடமும் சொல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனமானது. சாணக்கியரின் கூற்றுப்படி மனைவி மற்றும் பணம் தொடர்பான சில விஷயங்களை வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது. அதே சமயம் சோகமாக இருக்கும்போது சொல்லக்கூடாத சில விஷயங்களையும் சாணக்கியர் கூறியுள்ளார். இது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்களை ஆபத்தில் கூட சிக்க வைக்கும். ஆம், செல்வம் கரையும் போதும் மனதுக்குள் வருத்தம் ஏற்படும் போதும் மனைவியின் நடத்தை பற்றிய சந்தேகம், மோசமான ஒருவரிடமிருந்து சில தீய விஷயங்களை கேட்கும் போதோ அல்லது அவர்களால் அவமானப்படுத்தப்படும் போதோ மனதில் தோன்றுவதை யாரிடமும் சொல்லக்கூடாது என சாணக்கியர் கூறியுள்ளார். செல்வம் கரையும் போதும், மனதுக்குள் வருத்தம் ஏற்படும் போதும், மனைவியின் நடத்தை பற்றிய சந்தேகம், மோசமான ஒருவரிடமிருந்து சில தீய விஷயங்களை கேட்கும் போதோ, அவர்களால் அவமானப்படுத்தப்படும் போதோ மனதில் தோன்றுவதை யாரிடமும் சொல்லக்கூடாது என சாணக்கியர் கூறியுள்ளார். வியாபாரம், வேலை, பரிவர்த்தனை போன்றவற்றில் பண நஷ்டம் ஏற்பட்டாலோ, உங்கள் பணத்தை யாராவது திருடினாலோ அப்படிப்பட்ட விஷயத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது. அவர் எவ்வளவு நெருக்கமான நபராக இருந்தாலும் சரி. உண்மையில் ஒரு நபர் பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருக்கும்போது அவரது நெருங்கிய நண்பர்கள் கூட அவரை ஆதரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரிடமாவது பண கஷ்டம் பற்றி சொன்னால் எதிரில் இருப்பவர்கள் நீங்கள் அவரிடம் உதவி கேட்க வந்ததாக நினைத்து உங்களை அவமதிப்பார்கள். உங்கள் மனக்கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஆம், நீங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும்போது அல்லது எந்த வேலையையும் செய்ய விரும்பாத நிலையில் அத்தகைய சூழ்நிலையை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாது. இல்லையேல் நஷ்டம் உங்களுக்கு தான். மக்கள் உங்களை பற்றி அறிந்து உங்கள் சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். எனவே சோகமான மனநிலையில் இருக்கும்போது உங்கள் மனதின் நிலைகளை யாரிடமும் வெளிப்படுத்தக்கூடாது. மனைவி மீது சந்தேகம் இருந்தால் பகிர வேண்டாம். ஆம், மனைவியை பற்றி சாணக்கியர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஒருவருக்கு தனது மனைவியின் குணாதிசயங்கள் அல்லது அவரது பழக்க வழக்கங்கள் பற்றி சந்தேகம் இருந்தால் இந்த விஷயத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கணவன் அல்லது மனைவியின் குணாதிசயம் தொடர்பான விஷயங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் சூழ்நிலைகளை கையாள்வது கடினமாகிவிடும். சமூகத்தின் மத்தியில் அமர்ந்திருக்கும் போது ஒருவன் அவமானப்படுத்தப்படுகிறான். பல சந்தர்ப்பங்களில் அவன் பாவப்பட்டவராக பார்க்கப்படுகிறார். உங்களின் ஈகோ. சாணக்கியரின் கூற்றுப்படி உங்கள் ஈகோ உங்களுடைய தன்னம்பிக்கையின் அடையாளமாகும். உங்களுடைய ஈகோவை பாதுகாக்க போராடுவது என்பது நீங்கள் உங்கள் நம்பிக்கை குறைவை ஈடு செய்ய முயற்சிக்கிறீர்கள் என்பது தெளிவான அறிகுறியாகும். முடிந்தவரை உங்கள் ஈகோவை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல சாணக்கிய நீதி இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணுபவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே வராதாம். ஆம், அவர் வாழ்ந்த காலத்தில் பல நூல்களை எழுதினார். அதில் மிகவும் முக்கியமானது, ஆனால் இன்றும் மக்கள் அவர் எழுதிய நெறிமுறைகளை படிக்க விரும்புகிறார்கள். சாணக்கியர் நெறிமுறையில் வாழ்க்கை தொடர்பான அனைத்து நல்ல மற்றும் கெட்ட விஷயங்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். தொழில், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெற விரும்புபவர்கள் இந்த சில விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியம் என்று ஆச்சாரிய சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் கூறியுள்ளார். அவை என்ன என்று பார்க்கலாம். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பும் ஒருவரின் வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியம். ஒழுக்கமே உங்கள் வெற்றிக்கு முதல் படி. இதை பின்பற்றுவதன் மூலம் மனிதனின் வாழ்க்கையில் கடின உழைப்பு மனப்பான்மை வளர்கிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற ஒரு நபரிடம் ஒழுக்கம் இருப்பது அவசியம். ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பது. ஆம், சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி எந்த ஒரு வியாபாரத்திலும் வெற்றி பெற அபாயகரமான முடிவுகளை எடுக்கும் திறன் இருக்க வேண்டும். சாணக்கியரின் கூற்றுப்படி தோல்விகளுக்கு அஞ்சாதவர் மட்டுமே வெற்றி பெறுகிறார். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் கொண்டவர் எப்போதும் வெற்றி பெறுகிறார். முக்கியமாக திறமையான நடத்தை. ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் வேலை அல்லது வணிகத்தில் திறமையான நடத்தை கொண்டிருப்பது மிகவும் முக்கியம். பேச்சில் இனிமை உள்ளவர்கள் கோபமானவர்களின் மனதை எளிதில் மாற்றுவார்கள் என்கிறார் சாணக்கியர். பொருள் வளம் உள்ளவர்கள் அனைத்தையும் கவர்வர்.
இதன் மூலம் மக்கள் தங்கள் துறையில் வெற்றி பெறுகிறார்கள். இது தவிர வார்த்தைகளை பணிவாக மற்றும் திறமையாக பயன்படுத்துபவர்களுக்கு எப்போதும் மக்களிடமிருந்து மரியாதை கிடைக்கும். குழுவாக செயல்படும் குணம். ஆச்சாரிய சாணக்கியர் கூறுகிறார், எந்த ஒரு நபரும் தனியாக வெற்றி பெற முடியாது. அனைவரையும் அழைத்து செல்லும் குணம் உள்ளவர்களிடம் மட்டுமே வெற்றி தேடி வரும். வெற்றி பெற நிறைய பேரின் துணை மற்றும் உதவி தேவை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லோரையும் உடன் அழைத்து சென்றால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். வசிக்கும் இடம். எந்த சூழ்நிலையிலும் எப்போது வேண்டுமானாலும் வேலை கிடைக்கும் என்று உறுதியளிக்கக்கூடிய இடத்தில் தங்குவது அல்லது அந்த இடத்திற்கு மாறுவது பாதுகாப்பானது. நீங்கள் வசிக்கும் ஊர் உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும். எப்போதும் வேலைவாய்ப்புகள் உள்ள இடத்தில் இருப்பதை உறுதி செய்யுங்கள். நீங்கள் வேலையை இழந்தால் உங்களின் இடத்தை நிரப்புவதற்கு இன்னொருவர் எப்போதும் தயாராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். மனிதர்களின் சில பழக்க வழக்கங்களை பற்றி சாணக்கியர் கூறியுள்ளார். மனதை கட்டுப்படுத்தாவிட்டால் பலவிதமான பிரச்சனைகள் அதிகரித்து வெற்றி வெகு தொலைவிற்கு சென்றுவிடும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒவ்வொரு நபரும் தனது வாழ்க்கை வசதிகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும் மற்றும் தங்கள் கனவுகளை நிறைவேற்ற பணம் சம்பாதிக்க விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களின் சில குணாதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு தடையாக இருக்கலாம் என்று சாணக்கியர் கூறியுள்ளார். சாணக்கியரின் கூற்றுப்படி ஏமாற்று அல்லது மோசமான செயல்கள் மூலம் பணம் சம்பாதிப்பவர்களின் பணம் அவர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் அவர்கள் கையில் நீண்ட காலம் தங்காது. அது மட்டுமன்றி அவர்களை சுற்றி எப்போதும் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். இதனால் அவர்கள் நிம்மதியின்றி தவிப்பார்கள். பொறாமை. பொறாமை என்னும் குணம் கொண்டவர்களிடம் வேறு எத்தனை நல்ல குணங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்காது என்று சாணக்கியர் கூறுகிறார். மற்றவர்களின் வெற்றியை கண்டு பொறாமைப்படுபவர் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ளாதீர்கள். உங்களிடம் இருப்பதை வைத்து நிறைவாக வாழுங்கள். அதேபோல வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புபவர்கள் மற்றவர்களை எப்போதும் மதிக்க வேண்டும். அவர்களின் நிலையை கருத்தில் கொண்டு அவர்களை அவமதிக்க கூடாது. குறிப்பாக உங்கள் ஆசிரியர்கள், முதியவர்கள் மற்றும் ஏழைகளை ஒருபோதும் அவமதிக்காதீர்கள். இப்படி செய்பவர்கள் மீது லட்சுமி தேவி விலகிக் கொள்கிறார். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி ஒருபோதும் அவர்களை நெருங்காது. தாமதமாக எழுந்திருப்பது. பகல் நேரங்களில் உறங்குபவர்களுக்கு எப்போதும் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்காது. அதே போல காலை சூரியன் உதித்த பிறகும் தூங்குபவர்கள் வாழ்நாள் முழுவதும் வறுமையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று சாணக்கியர் கூறுகிறார். மோசமான வார்த்தைகள். பேச்சில் நிதானம் இல்லாதவர்களையோ எப்போதும் கடுமையான வார்த்தைகளை பேசுபவர்களையோ லட்சுமி தேவி தன் அருகில் வைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏனென்றால் லட்சுமி தேவி பிறர் மனதை உடைப்பவர்களிடம் கோபப்படுகிறார். அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் எப்போதும் செல்வந்தராக முடியாது. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி சோம்பேறித்தனம் என்பது ஒரு நபரை வெற்றி பெற அனுமதிக்காத ஒரு மோசமான குணமாகும். ஒரு சோம்பேறி தன் வாழ்க்கையில் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்த எப்போதும் தவறிவிடுவார். இப்படிப்பட்டவர்கள் வாழ்நாளில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.